உன்ன போல மனுஷன நான் பார்க்கவில்லை, உயிரை எடுப்பா என்று நினைக்கவில்லை. உன்ன போல உன்ன போல உன்ன போல மனுஷன நான் பார்க்கவில்லை, உயிரை எடுப்பா என்று நினைக்கவில்லை. கல்லா கவனமில்லா பொம்பளை புள்ள, கல்லா கவனமில்லா பொம்பளை புள்ள.
அப்படியே தலை போயிடுச்சு. என்ன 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 வார்த்தை சொன்னீங்க? என்ன என்ன? ஆமா, இதை பிடிக்கும் போது என்ன வார்த்தை சொன்னீங்க?
கள்ளம் கபடம் இல்லாத பொம்பளை புள்ளன்னு.
ஆயுதத்தெல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க தலைவா. ஆமா, இந்த வார்த்தையை நீங்க சொல்லலாமா?
ஏன் சொல்லக்கூடாது?
இந்த எடுத்து ஆயுதத்தை எடுத்து சொருகிற மாட்டேன். ஆமா, இல்ல இல்ல, இதை மட்டும் சொல்லிடுவான். இதை மட்டும் சொல்லிட்டு ஆமா, அடுத்து இந்த ரெடி ஆயிட்டார் போல இருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் ரெடி ஆயிட்டாரு. இந்த வார்த்தையை நீங்க சொல்லலாமா?
ஏன் சொல்லக்கூடாது?
கள்ளம் கபடம் இல்லாத பொம்பளை பிள்ளைன்னு உங்க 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 வர்க்கமே சொல்லக்கூடாது. ஏன்னா உங்களால நாங்க அவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டு போயிருக்கிறோம்.
சரி, உங்க பாதிப்பை கொட்டுங்க பாப்போம்.
சொல்லிடவா?
கொட்டுங்க.
இந்த சொல்றேன் கேளுங்க.